தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பாராட்டிய பிரபல நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியை பாராட்டிய பிரபல நடிகை. நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. செந்தமிழன் சீமானால் ஆரம்பிக்கப்பட்டு வழிநடத்தப்படுகிறது. இது அரசியல் கட்சி என்று சொல்வதை விட தமிழ் மக்களுக்கான இராணுவம் என்று கூறுவதுதான் பொருத்தம். நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை அரசியல் கட்சி தொண்டர்கள் என்று கூறுவதை விட தமிழ் மக்களுக்கான இராணுவ வீரர்கள் என்று சொல்வதுதான் பொருத்தம். அந்த அளவு நேர்மையிலும் ஒழுக்கத்திலும் மக்கள் பிரச்சனையிலும் அவர்கள் ஈடுபாட்டுடன் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரபல நடிகை பாராட்டியுள்ளார். ஆம், பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா என்று பாராட்டியுள்ளார். அதாவது, தமிழ்நாட்டில் போதைப்பொருள் விற்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் விற்காத தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டில் ஒழுக்கமான கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்ற கட்சியினர் எல்லாம் போதைப்பொருள் விற்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சினிமா பிரபலம் கொடுத்த சான்றிதழாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே திமுக கவுன்சிலர்கள் பெரும்பாலும் கஞ்சா விற்கின்றனர். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கள்ளச்சாராயம் விற்கின்றனர். அதிமுகவை சார்ந்தவர்கள் போதைப் பொருள் விற்கின்றனர். மற்ற கட்சிகள் எல்லாருமே இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மட்டும் ஒழுக்கத்துடன் செயல்படுவது அனைவருடைய கண்களையும் உயர்த்தியுள்ளது, ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.